எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் Gold ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. நாற்பது ரூபா வந்து ஒரு கிராம் வந்து ஏறி இருக்கு. பட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நாலாயிரம் ரூபாய்க்கு கீழே தான் வந்து Gold வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கும் சைனாக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டர் ஆனதுனால கோல்டோட ஏற்றம் அப்படிங்கிறது இப்போ கூல்டவுன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம டிசம்பர்ல ஃபெட் வந்து ரேட் கட் பண்றதுக்கான அறிகுறிகள் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ அதனால Gold வந்து இங்கேயே ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கன்சால்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா திரும்ப இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த அக்கமுலேஷன் பேஸை வந்து நானுமே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி அக்கமுலேட் பண்றது Gold பீஸ் வழியா. அடுத்து Nifty fifty பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. போன வாரம் இருபத்தாறாயிரத்துக்கு மேல போன Nifty fifty ஆல் டைம் ஹையை வந்து பீட் பண்ணும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் ஆனால் அங்கிருந்து கீழே வந்து இப்போ இருபத்தையாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்து இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா இந்த ரேரத் மேக்னஸ் தொடர்பா நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா இந்தியா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமா இந்த ரேரத் மேக்னட்ஸை சிலி அண்ட் பெரு இந்த கண்ட்ரீஸ்ல இருந்து ப்ரொக்யூர் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைனா வந்து இந்த ரேரத் மேக்னட்ஸ் மேல நிறைய வந்து தடைகள் போட்டிருந்தாங்க. அதனாலதான் இந்த இஷ்யூவே ஸ்டார்ட் ஆகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல போயிட்டு இருந்தது. இப்போ அமெரிக்கா கூட இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டர் ஆனதுனால அந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க என் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதே சமயத்துல இந்தியா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆட்டோ மேக்கர்ஸ் கூட மீட் பண்ணி இந்த இவி மோட்டார்ஸை ரேரத் மேக்னட்ஸ் இல்லாம ப்ரொடியூஸ் பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியா ஏழாயிரத்தி முந்நூறு கோடிக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்து இதுல உருவாக்கி இருந்தாங்க இந்த ரேரத் மேக்னட்ஸை இந்தியாவிலே ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. அதுல குளோபல் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்து அமெரிக்கா இந்தியா மேல போட்ட அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறது இன்னும் அப்படியே தான் இருக்கு. ட்ரேட் அக்ரிமெண்ட்ல எந்த பெரிய டெவலப்மெண்ட்டும் இல்லை. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த செப்டம்பர்ல அமெரிக்காவுக்கு போற எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. அதுலயும் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி செக்மெண்ட் அப்படிங்கிறது பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. எழுபது பர்சன்ட்டுக்கு மேல அந்த சைடு வந்து எக்ஸ்போர்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அக்டோபர்ல electric two wheeler sales data அப்படின்னு எடுத்து வச்சு பார்த்தோம்னா பஜாஜ் வந்து டாப் பொசிஷன் அட்டைன் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வந்து இந்த டூ வீலர் வெஹிக்கிள்ல அவங்க தான் வந்து வச்சிருக்காங்க எலக்ட்ரிக்ல. அடுத்து செகண்ட் பிளேஸ்ல TVS இருக்காங்க. அதுக்கடுத்து ஏத்தர், ஹீரோ, அஞ்சாவது பிளேஸ்ல தான் வந்து Olaelectric இருக்கு. அவங்களோட ஃபால் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே இருக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரம் வண்டி போன வருஷம் இதே அக்டோபர்ல வித்தவங்க இந்த வருஷம் வெறும் பதினையாயிரம் வண்டி தான் வித்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த கம்பெனியோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்ததுனால. அது மட்டும் இல்லாம பெரிய கம்பெனிஸ் இந்த பஜாஜ், TVS இவங்க எல்லாருமே வந்து நல்ல ப்ராடக்ட்ஸ் கொடுத்ததுனால அவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓலாவோட மார்க்கெட் ஷேர் வந்து அடி வாங்கியிருக்கு.
அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல TCS ஷேர் வந்து ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் கிட்ட வந்து கரெக்டா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படி என்ன அப்படின்னா TCS வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ண அந்த டேட்டா சென்டர் பத்தி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா சர்வீஸ் ஐடி சர்வீஸ் செக்டர்ல எங்களுக்கு இருந்த ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி டேட்டா சென்டர்ல வந்து இருக்காது. ஏன்னா அது ரொம்ப கேபிட்டல் இன்சென்டிவான ஒரு செக்மெண்ட், அதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய வந்தாலும் அதுக்கான ரிட்டர்ன் வந்து ஐடி செக்டர்ல கிடைக்கிற மாதிரி வராதுங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸ்னால இன்னைக்கு மார்க்கெட்ல TCS ஷேர் வந்து கரெக்டா இருந்தது. அடுத்து Infosys வந்து ஒரு டாபிக் ஃபேப்ரிக் அப்படிங்கிற ஏஐ ஸ்டாக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு என்டர்பிரைஸ் சொல்யூஷன்ஸ்ல ஒரு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டா வந்து பார்க்கப்படுது. ஆனா இன்னைக்கு Infosys ஷேர் வந்து பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி TCS ஷேர் வந்து நெகட்டிவா இருந்ததுனால ஐடி பீஸுமே வந்து நெகட்டிவா இருந்தது. நான் வந்து கொஞ்சம் ஐடி பீஸ் வந்து இன்னைக்கு கன்சிடர் பண்ணியிருந்தேன். அடுத்து இந்த T plus zero settlement plan அப்படிங்கிறத செபி வந்து ஃபேஸ் பை ஃபேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா நாம ஒரு ஷேர் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து அடுத்த நாள் தான் வந்து நம்மளோட டிமேட்ல வந்து அக்கௌண்ட் ஆகும். ஸோ அது வந்து டி பிளஸ் ஒன் செட்டில்மெண்ட் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு. பட் செபி வந்து இந்த டி பிளஸ் ஜீரோ செட்டில்மெண்ட் வந்து புஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு டிமாண்ட் வந்து கொஞ்சம் மியூட்டடா இருக்கிறதுனாலையும் லிக்விடிட்டி பிரச்சனை வந்து வரும் அப்படிங்கிற பயத்தினாலையும் T plus zero settlement plan வந்து இப்போதைக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பெரிய அப்டேட் என்னன்னா பேங்க் நிஃப்டில ஒரு ரீஷஃபிள் வந்து நடக்க போகுது. ஆல்ரெடி இதுல பன்னெண்டு காம் பேங்க்ஸ் வந்து இருக்கு. இப்போ எஸ் பேங்கையும் யூனியன் பேங்க் இதுல ஆட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பன்னெண்டு பேங்க்ஸ்ல இருந்து பதினாலு பேங்க்ஸ் வந்து அது மாறப்போகுது. அது மட்டும் இல்லாம இந்த பேங்க் நிஃப்டில ரெண்டு டாப் பேங்க்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐ, இந்த ரெண்டுக்குமே இருபத்தி மூணு பர்சன்ட் ஸ்டேக் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம கொடாக் மகேந்திரா பேங்க் கூட சேர்த்து அந்த டாப் த்ரீன்னு பார்த்தோம்னா அறுபது பர்சன்ட் ஸ்டேக் இருக்கு. இப்போ செபி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இந்த ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐ இது ரெண்டையுமே இருபது பர்சன்ட் லிமிட் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்தமா டாப் த்ரீ பேங்க்ஸே சேர்ந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது டிசம்பர்ல இனிஷியேட் ஆகி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஃபண்ட்ஸ் எல்லாருமே அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணணும். ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐல வச்சிருக்கிற ஸ்டேக்கை வந்து வித்துட்டு எதெல்லாம் வந்து ஸ்டேக் இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த பேங்க்ல வந்து பை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் புதுசா உள்ள வர Yes Bank and Union Bank இது ரெண்டுலயுமே வந்து அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் எல்லாமே பை பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும். அடுத்து இந்த பேங்க்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பெயினா இருந்தது கடந்த ரெண்டு மூணு குவார்டரா மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் தான். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்ல ரிகவரி வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆட்டோ செக்மெண்ட்ல ரெண்டு மூணு அப்டேட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் இந்த செப்டம்பர் சேல்ஸ்ல ஸ்மால் கார்ஸோட சேல்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டூ வீலர் யாரெல்லாம் வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஜிஎஸ்டி கட்ல ரேட் கம்மியானதுக்கு அப்புறம் ஸ்மால் கார்ஸ் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாருதி வந்து அவங்களோட ஸ்மால் கார் சேல்ஸ் பர்சன்டேஜ் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஃபெஸ்டிவல்ல அவங்க வித்த கார்ல இருபது பர்சன்ட்டுக்கு மேல ஸ்மால் கார்ஸ் தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. அடுத்து Honda Honda வந்து ஒரு டூ வீலர்ல ஒரு பெரிய பிளேயரா இருந்தாங்க. ஐம்பத்தோரு பர்சன்ட் வந்து அவங்களோட மார்க்கெட் ஷேர் இருந்தது. ஆனா இப்போ ஆக்டிவாக்கு அப்புறம் அவங்களோட எந்த மாடலுமே வந்து பெருசா வந்து சேல் ஆகல அப்படிங்கிறதுனால அவங்களோட ஷேர் வந்து குறைஞ்சு குறைஞ்சு முப்பத்தொன்பது பர்சன்ட் ஆயிடுச்சு. அதுல நல்லா கெயின் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா TVSmotor அவங்களோட ஷேர் வந்து இருபது பர்சன்ட்ல இருந்து முப்பது பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. இப்போ Honda வோட சிஇஓ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க இந்தியால ஆர்என்டி வந்து நிறைய வந்து பண்ண போறோம், அதே மாதிரி காஸ்ட் வந்து கொஞ்சம் கட் பண்ண போறோம், இந்த செக்மெண்ட்ல திரும்ப நாங்க எங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து பிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த செப்டம்பர்ல ஃபெஸ்டிவ் சேல்ஸ்னால பேங்கோட லோன்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அது இப்போ இந்த அக்டோபர்ல இப்போ வரைக்கும் இருக்கிற அந்த லாஸ்ட் டூ வீக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த ஃபெஸ்டிவ் சேல்ஸ்ல நடந்த பேங்க் லோன்ஸ் அளவுக்கு இப்போ வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கு. அதே மாதிரி ஒட்டுமொத்தமா பேங்கோட லோன் போர்ட்ஃபோலியோல Gold லோன்ஸ் அப்படிங்கிறது இன்னமும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் தங்கத்தோட விலை அதிகமாக ஏறினதுனால மக்கள் Gold லோன் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இண்டஸ்இண்ட் பேங்க்ல ரெண்டு மூணு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இண்டஸ்இண்ட் பேங்க் போல புது சிஇஓ போடப்பட்ட ஆனந்த் வந்து நிறைய பெரிய ஆளுங்களை வந்து ஹையர் பண்ணிட்டு இருக்காரு. சிஎக்ஸ்ஓ சைட்லயும் வந்து ஹையரிங் வந்து ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த லீடர்ஷிப்பே வந்து கொஞ்சம் நல்லா வந்து பண்ற போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கும் இன்வெஸ்ட்க்கும் சேர்ந்து ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் ஜாயின் வந்து நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஹோட்டல் செக்மெண்ட்ல பெங்களூர்ல இருக்கிற ஜேடபிள்யூ மேரிட்டட் அப்படிங்கிற அந்த இடம் வந்து அக்விசிஷனுக்கு வருது. ஸோ அதுக்கு நாற்பது கம்பெனிஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அந்த லக்ஸுரி அசட்டை வந்து அக்யூர் பண்றதுக்கு. அதுல இந்தியன் ஹோட்டல்ஸ், ஐடிசி ஹோட்டல்ஸ் இவங்க எல்லாருமே வந்து உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏஐ சம்பந்தமா புதுசா ஒரு லா வந்து நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு பப்ளிக் கன்சல்டேஷனுக்கான அளவுகோலா வந்து நவம்பர் சிக்ஸ் வந்து நாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் பப்ளிக் வந்து அந்த லால என்னெல்லாம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எங்களுக்கு இன்புட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வோடஃபோன் ஐடியால இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கால இருக்கிற ஒரு பிரைவேட் ஈக்விட்டி நிறுவனம் அந்த வோடஃபோன் ஐடியால ஆறு பில்லியன் டாலர் வந்து உள்ள போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன பேக்கேஜ் தர போறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம நாங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து ப்ரொமோட்டர் ஸ்டேட்டஸ் வந்து வேணும், அதுல கண்ட்ரோல் எடுத்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ற மாதிரி பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க.
அடுத்து தமிழ்நாட்டில் சென்னையில அமெரிக்காவில் இருக்கிற சிப் மேனுஃபேக்சரிங் மேக்கரான கேஎல்ஏ வந்து ஒரு மூணு மூவாயிரம் கோடிக்கு ஒரு ஆர்என்டி சென்டர் வந்து உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வருண் பீவரேஜ் வந்து அவங்களோட ரிசல்ட்ஸை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்கஹால் இருக்கிற ப்ராடக்ட்ஸையும் வந்து நாங்கள் சேல் பண்றதுக்கு ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு. இப்போ பெப்சிகோ கூட அவங்க அவங்களோட எக்ஸிஸ்டிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அவங்களோட அந்த ஆல்கஹாலிக் ப்ராடக்டை இந்தியாவில் சேல் பண்றதுக்கு நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி ஒரு ஆர்டிகல் வந்து இருந்தது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேசிவ் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இடிஎஃப் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம வந்து இன்வெஸ்ட் பண்றது மூலமா ஸ்டேபிளா டைவர்சிஃபைடா லாங் டேர்முக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.